இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பிள்ளைங்களா. பிறக்க போகும் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நலமும் வளமும் கொண்டு வந்து எல்லா செல்வ வளத்துடன் நீங்கள் அதிர்ஷ்டமாக வாழணும்னு என் தாயை வேண்டிக்கிறேன். இது விசு கனி பார்த்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதான் மாரியம்மன். எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்கும். சித்திரை 1 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விடியதாரம் 5 மணிக்கெல்லாம் அம்மன் வாசலில் வந்து நிற்பாங்க. சித்திரை 1 பார்த்தீங்கன்னா வாசல்லாம் பெரிய கோலம் போட்டு ஊரே மணக்கும் பிள்ளைங்களா. மஞ்சளும் வேப்பலையுமா ஒரே சந்தோஷமாக மாவிளக்கிட்டு ரொம்ப செழிப்பாக இருக்கும். அன்றைய தினம் நம்ம வாசலில் நிற்கிற மாரியம்மனோட ஃபோட்டோ தான் இது. அவங்க கூட வர்ற சாமிங்களுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணி பூஜை ரூமே களை கட்டி இருக்கும். நான் முத நாளே விளக்கு நைட்டே ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். அது இரவு முழுக்க எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் அந்த தீபம். காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம போயிட்டு அதை பார்க்குறது தான் நமக்கு விசேஷம். இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற பணம், அப்புறம் இனிப்பாக வெள்ளை கட்டி, மஞ்சள், குங்குமம், பழங்கள், முக்கியமாக கண்ணாடி, பச்சரிசி ஒரு வெள்ளி கிண்ணத்தில் வீட்டில் இருக்க கிண்ணத்தில் வச்சுக்கிங்க. இது வந்து பாப்பாவுக்கு ஒரு சொம்பு, வெள்ளி சொம்பு வாங்கியிருந்தேன். அதனால் அதை காயின் அதில் போட்டு காலை நேரத்தில் நாங்கள் அதுமாதிரி இந்த கண்ணாடியில் வந்து உங்கள்கிட்ட இருக்க தங்கத்தை வந்து அதில் பார்த்து அதில் அது பார்க்கக்குள்ளே 2 பங்காக தெரியும் உங்களுக்கு. அதுக்கோசரம் தான் அந்த கண்ணாடி வைக்கிறது. உங்கள்கிட்ட கையில் இருக்க பணம், பூ, மங்களகரமான பொருள்கள் என்னென்ன இருக்கோ உங்களால் என்ன முடியுமோ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மாதுளம்பழம், இப்படி உங்கள்கிட்ட எது இருக்கோ, உங்கள்கிட்ட இருக்க தங்கம், பூக்கள் எல்லாமே தாம்பாளத்தில் மொதல் நாள் இரவே எடுத்து அலங்கரித்து வச்சுருங்க. மொதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி கோலமிட்டு அழகாக பூஜை ரூமில் இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு தீபமும் ஏற்றி வச்சு அது இடையில எழுந்திரிச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அன்றைக்கி ஒரு நாள் அகன்ற தீபம் ஏற்றுங்க. அப்படி காலையில் எழுந்திரிச்சோன்னே உங்கள் பிள்ளைங்களெல்லாம் முதல்ல அழைச்சிட்டு போயிட்டு அங்கே காட்டுங்க. பிள்ளைங்களை பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் எழுந்திரிச்சோன்னே பாருங்கள். நாங்கள் எல்லாம் மொதல் நாள், ஏன்னா இங்கே சித்திரை திருவிழாங்கிறதுனால சாமி வாசலுக்கு வரும். நிறைய நேரம் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம், சாமி வந்துட்டா வந்துட்டா அப்படின்னுட்டு. அந்த போல் இதை போல் நீங்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சிகரமாக அந்த ஆண்டு முழுவதும் இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். இதெல்லாம் இப்போ வந்தது கிடையாதுங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளேருந்தே எங்கள் அம்மா வந்து இதெல்லாம் செய்வாங்க. அவங்க வந்து முறத்தில் அந்த காலத்தில் வந்து மாக்கோலமிட்டு அதில் அந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் வச்சு தீபம் ஏற்றி வச்சு நாங்கள்லாம் தூங்கி எந்திரிச்சோன்னே அதை பார்ப்போம். தாம்பாளத்தில் வைக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர இது ஆண்டாண்டுகளாக பின்பற்றக்கூடிய நல்ல பழக்கம்தான். நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக செஞ்சு நல்ல பெரும் பலனை அடையணும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.